ஹனுமந்த ஜெயந்தி மிளகு வடை. ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வர வரைக்கும் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுவாமி நெய்வேத்தியம், ஹனுமந்த ஜெயந்தி நெய்வேத்தியம். அதுக்கு நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்து ஊற வச்சேங்க. ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியில் நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் நிழலாட அப்படியே உணர்த்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரப்பசை இருக்கக்கூடாது. பெருங்காயம், உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம் 1 2 நுணுக்கி வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். அப்புறம் நெய் பாருங்கள், 1 2 நுணுக்கி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் இப்போ ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. இது பாருங்கள், மிளகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சீரகம். மிளகு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, ஈவனாக கலந்துரும். அதாவது ஒரு ஸ்பூன், தாராளமாக ஒரு ஸ்பூன். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, நல்லா நர நர பக்குவத்தில் அரைக்கணும். நல்லா ஸ்பூன் விட்டோ ஏதாவது ஒரு கரண்டி வச்சோ நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் பாருங்கள், 1 2 பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் வழிச்சி வச்சுக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கட்டியாக பதத்தில் அரைச்சிருக்கோன்னு. கருப்பு உளுந்தில் கூட செய்யலாங்க, நல்லாயிருக்கும். வழிச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆகிடுது. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்க்குறேன், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நெய் சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா உப்பு எல்லா பக்கமும் பரவுற மாதிரி, நெய்யும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ஏன்னா உப்பு ஒரே இடத்துல நின்றுடும்.
வடை செய்ய முடியாதவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெண்ணெய் சாத்தலாங்க. வெற்றிலை மாலை கட்டி போடலாம். இல்லை ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். நாளைக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைவேறாத பிரார்த்தனையெல்லாம் கூட உங்களுக்கு நிறைவேறிடும். இது பாருங்கள், நல்லா மாவு பதத்தில் வந்தாச்சு. இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். மாவு தயாராக இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் கையிலையும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி தட்டிடுங்க. அப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ப்ரெஸ் கொடுங்க. மழை பெய்யுதுங்க சென்னையில். காலையில் வெயில் அடிச்சதில்ல, இப்போ மழை பெய்யுது. இதே மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. குட்டி குட்டி பாலாக உருட்டிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் ஓரளவு மெல்லிசாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போது பார்க்கலாம். கையில் தட்டணும் அப்படின்னீங்கன்னா எண்ணெயை நல்லா பிளாஸ்டிக் ஷீட்டை தடவிட்டு உள்ளங்கையில் வச்சு அப்படியே அழுத்துங்க. இப்படி. இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம பொரிச்சிடலாம். மிதமான சூட்லேயே அப்படியே பொரிச்சிடுங்க. இப்போதைக்கு திருப்பி போட வேண்டாம். நம்ம 1-2 வடைகளை நல்லா ஓட்டை போட்டு அப்படியே சுட்டுடுங்க. இது வெந்தாச்சு, இதை எடுத்துடலாம்.
மெல்ல எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கோங்க. நல்ல அந்த சிகப்பான கலர் வரணுங்க, கோல்டனாக வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பரவாயில்ல, திருப்பி போட்டுக்கலாம். கடைசியில் கொஞ்சம் பெரிய பெரிய வடையாக போட்டிருக்கேன். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் வந்தோன்னே எடுத்துடலாம். எல்லா வடையும் போட்டு எடுத்துச்சு. அவ்வளோதான். சூப்பராக ஸ்ரீ ஜெயந்தி ஹனுமந்த ஜெயந்தி வடை ரெடி ஆகிடுது. உங்களுக்கு இதில் வந்து உளுந்தில் வந்து உங்களுக்கு சரியாக வரலாம் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதுலேயே நல்லா தட்டை வருங்க. நல்லா பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவிட்டு தொட்டு தொட்டு பண்ணுங்கள். ஈரம் சேர்க்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.